ஆடி வெள்ளிக்கிழமையிலே, ஆடி வெள்ளிக்கிழமையிலே கூடி உன்னை பாட வந்தோம். ஆடி வெள்ளிக்கிழமையிலே, ஆடி வெள்ளிக்கிழமையிலே கூடி உன்னை பாட வந்தோம். வீடு தேடி வருவாயே, எம்மை சாடும் வினை தீர்ப்பாயே. மாரியம்மா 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 மாரியம்மா. ஆடி வெள்ளிக்கிழமையிலே கூடி உன்னை பாட வந்தோம். வீடு தேடி வருவாயே, எம்மை சாடும் வினை தீர்ப்பாயே. மாரியம்மா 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 மாரியம்மா. நாடி வரும் பிள்ளைகளை ஓடி வந்து காப்பவரே, கோடி கண்கள் கொண்டவரே, உன்னை கொண்டாடி பாட வந்தோம். நாடி வரும் பிள்ளைகளை ஓடி வந்து காப்பவரே, கோடி கண்கள் கொண்டவரே, உன்னை கொண்டாடி பாட வந்தோம். மாரியம்மா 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 மாரியம்மா. கூறு காய்ச்சி கொண்டு வந்தோம், குறைந்து குடிக்க மாரியம்மா. தாழ்ந்து உன்னை பணிந்தோமே, எம்மை வாக வைக்கும் வடிவகை. மாரியம்மா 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 மாரியம்மா. கூறு காய்ச்சி கொண்டு வந்தோம், குறைந்து குடிக்க வாடியம்மா. தாழ்ந்து உள்ளம் பணிந்தோமே, எம்மை வாக வைக்கும் வடிவகி. மாரியம்மா மாரியம்மா. வேப்பிலையில் இருப்பவரே, வேதனைகள் தீர்ப்பவரே, பூமாலை சூடி தந்தோம் எங்கள் பாமாலை கேட்டு மகிழ. வாடியம்மா மாரியம்மா வாடியம்மா மாரியம்மா. வேப்பிலையில் இருப்பவரே, வேதனைகள் தீர்ப்பவரே, வேப்பிலையில் இருப்பவரே வேதனைகள் தீர்ப்பவரே. பூமாலை சூடி தந்தோம் எங்கள் பாமாலை கேட்டு மகிழ. வாடியம்மா மாரியம்மா வாடியம்மா மாரியம்மா. ஆடி வெள்ளிக்கிழமையிலே கூடி உன்னை பாட வந்தோம். வீடு தேடி வருவாயே எம்மை சாடும் வினை தீர்ப்பாயே. மாரியம்மா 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 மாரியம்மா.